வாடா.
ஆஹா.
வாடா நீ அம்மா.
ஏய்.
ஏய்.
ஏம்மா, அப்படியே போட்டு வாங்க.
ராரா నా కొడుకా, పోయేది కూడా తెలియదు నీకు. ఇంత మాటలు మాటలు వాడా.
ஆமா, அப்படின்னா என்ன?
ஓய், நல்ல பையன். ஏன்னா அவனுக்கு நீ மைக் ரெடி பண்ணி வச்சுக்கிற நீ.
பண்ணது அவரு. ನಿಮ್ಮ ಅಮ್ಮ పోకల మాట ఏమరా చేస్తావు?
ஏய், வாடா. அந்த சபையில நடந்து வர, அவன் நடந்து வர தெரிஞ்ச பாருங்க. தேவடியா பையன். என்ன பேச பேசுறான்டா, ஐயோ, ஐயோ, மகன் இவன். ஏய், எங்க போய்? எங்கடா போயிருந்தா? எங்கடா போயிருந்த? எங்கடா போயிருந்தா? எங்கடா போயிருந்தா? ஏய், ஏய், எங்கடா போயிருந்தா? ஆ.
எங்க வீட்டுக்காரர் உட்கார வச்சுட்டோங்க.
ராஜா, ராஜா, அப்படி அமர்த்தியே நிக்கணும். யாரா?
ஆ, ரைட்டு.
யாரா?
எங்க வீட்டுக்காரர் உட்கார வச்சுட்டோங்க.
உனக்கு கல்யாணம்.
என்னது?
கல்யாணம் ஆயிடுச்சா?
அட, தாயில் மகனே, எனக்கு மட்டும் கல்யாணம் ஆகுது. கம்முனு.
கண்ணா, யாரா உன் பொண்டாட்டியா?
இரு, வேற அங்க ஓட்டாசிக்கிறா பாரு. இல்ல.
இரு, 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 இரு. அம்மா, எதை காட்டு, கை காட்டு.
ஓட்டாசிக்கிற பாரு, வெத்தலை பாக்கு சரியான வருது. இல்ல, நான் டெய்லி ஆடுறது போறேன்னா, அதனால சின்ன, நம்ம ராத்திரி பூரா இங்க ஓஜலா இருக்கலாம். அவன் என் கூட ஓஜலானா தெரியல.
எங்க ஏரி
அப்ப தெரியாத, அப்ப தெரியாத ஆடுறது பாருங்க.
இந்த பாரு, நம்ம ஏரி வேலை கணக்குவாளி.
மகாராஜா, ஒரு சின்ன டவுட் ஆச்சு. நாம கீழே இருந்தோம். இவன் மேல் மாடியில என்ன பண்ணிருந்தான் கேளுங்க, எங்க வீட்டுல போய்.
நீ வீட்டு பேரை கூட்டிட்டு போயிருந்த.
வீட்டுல போயிட்டு நம்பி வீட்டு வந்தான். மேல் மாடியில என்ன பண்ணிருந்தான் மட்டும் கேளுங்க.
ஏ, அவங்க சாமர்த்தியத்தை
ஏய், ஏய். மகனே, மூக்குல மூசு விடக்கூடாது.
உக்காருங்க.
இல்ல, இல்ல.
ஐய்.
அவங்க பேர் டீ வச்சு குடிச்சிச்சு.
ஆ, பாத்தியா?
சரி, என்னன்னு கேக்குறான் மகாராஜா. ஏம்மா, பாலு என்ன பாலுன்னு கேட்டான். இல்ல பாக்கெட் பாலா ஜாக்கெட் பால் வச்சான்னு கேக்குறான்.
அதான் கேட்டான்.
ஆ, கேளுங்க.
இல்ல, இல்ல, இல்ல.
யார் யார் கேட்டா?
எங்க வீட்டுக்காரே போய் கேக்குறான்.
அது கீழே போடு. ஏம்மா, என்ன பாலுன்னு கேட்டான்.
நீ கேட்ட?
நான் கேட்டேன்.
ஆ.
ஏம்மா, ஏம்மா.
யார் யாவா?
அவங்க வீட்டுக்காரி.
யார் வீட்டுக்காரவா?
வாத்தியார் வீட்டுக்காரி.
யார் அது வாத்தியாரா?
வாத்தியார் இங்கே இருக்கிறாரு.
இவரா? ஆ, ஆ, ஆ.
என்ன பழமான்னு கேட்டான், மாட்டு பழம் என்ன பழம்னு கேட்டான்.
பாவம், டீ போடுறது எத்தனை பால் போடுறாங்க மனுஷனா ஆ.
போடுறாங்க. எனக்கு மாட்டு பால் போட்டா பிடிக்கிறது இல்ல.
அடாடாடா, நீ வளரு பையன் இல்லையா? ஆ.
நான் வந்து மனுஷ பால் தான் குடிக்குவேன்.
ஏய், ஜாக்கெட் பாலுன்னு சொல்லி போட்டு.
அதே தான் ஜாக்கெட்.
இரு, மனுஷன் பால் தான் குடிக்க வேண்டியா?
இரு, இரு.
ஆ.
ஜாக்கெட், இப்ப ஜாக்கெட் பால் ஜாக்கெட் விலைக்கு தானே கொடுப்பாங்க.
ஆ, ஆ, ஆ. அந்த அம்மா எப்படி கொடுத்தா?
ஆ.
ஆ?
எனக்கு என்ன பண்ண?
ஆ.
இல்லம்மா, கிடையாது, இப்ப எங்கிட்ட இல்ல.
ஆ.
நான் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அலாய் போச்சு.
முடிஞ்சு போச்சு.
எந்த பால் என்ன கொடுக்கட்டும்?
எந்த பாலை கொடுக்கட்டும்?
ஆனா நீ கேட்டது என்ன பாலு?
அவன் என்ன சொன்னா, நீ ஃபர்ஸ்ட் நைட் வச்சாங்க புதுசா கல்யாணம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
புதுசா கல்யாணம் ஆகிங்குது பாரு, அவங்க கிட்ட போய் கேளு, கொடுக்குவாங்க. நாங்க நான் பாடி சிவனேன்னு வந்துட்டோம்.
யாரா? ஃபர்ஸ்ட் நைட் ஊர்ல வைக்கிறவங்களெல்லாம். ஏய், நியாயமா எடை போட்டா 2 கிலோ வர மாட்டான் தேவடியா பையன். போய் போய் ஜாக்கெட் பால் கேட்டுக்கிறானா? உங்க அம்மா தொப்புளுக்கு பேருங்க மகனே. யாரா உன்னை பெறப்படிச்சாமாக்கா?
அம்மா தான் பெத்தா.
யாரா உங்க அப்பா? யாரா உங்க அப்பா? யாரு?
நம்மள ஓத்துவான்.
நெய்யா? ஆ? யாய்! அப்புறம் கேட்டணும் வா. மூக்குல மூசி வெளியே வந்துச்சேன மகனே, ஒளிச்சு கட்டிடுவோம். அம்மா வந்து வரம்பருக்கு பேர் தேவடியா பையன். ஆ? ஆ? ஓய் ஓய், எவ்வளவு நேரம்? ஏன் வருது? ஏன் வருது? ஏன் வருது? ஏய், ஏன்டா வருது? அவன் மகனே, காலுக்கு கீழே இருக்கிற மகனே பட்டாசு கிளப்பிச்சு போடுவோம். ஏண்டா? ஏய், அது பண்ண மாட்டோம். ஏய் ஏய், என்னடா உன் பேரா? என்னடா உன் பேரு?
ஊமத்து பேசக்கூடாது. என் கணக்கு. நான் எவ்வளவு அடி வாங்குறது? நான் வாங்காத அடியே கிடையாது.
யானை. உன் பேர் என்ன?
அந்த தின்னுபுடி தின்னு தூங்கி.
இவன் ஏன் வாயில் கை வச்சு நிக்கிறான்?
அப்படிதான் என் மகன்.
ஏ, இது மகனா?
என்ன பண்ணா?
நீ அப்பனா?
என்ன பண்ணா?
ஏன்டா வாயில கை வச்சுக்கிற? ஏன்?
என்ன சொன்ன முன்ன? வாயில் பேசக்கூடாது, மூச்சு விடக்கூடாது.